தமிழ் அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பன் சரவணன். வரலாறுகளின் வரலாறு என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக இன்று நாம் பார்க்க போவது தேசியம் காத்த செம்மலை பற்றி. முருகனின் பக்தராக, நேதாஜியின் தளபதியாக, விவேகானந்தரின் தூதராக, ஆன்மீக புத்திரராக, தமிழ் பாடும் சித்தராக, தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னராக, கொடையில் கர்ணனாக, பக்தியில் பரமஹம்சராக, இந்திய தாயின் நன்மகனாக வாழ்ந்தவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் முப்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன் என்னும் கிராமத்தைச் சேர்ந்த உக்கரபாண்டி தேவர் மற்றும் இந்திராணி அம்மையாருக்கு முத்துராமலிங்கம் என்ற ஆண் குழந்தை பிறந்தது. இந்த குழந்தைதான் பின்னாளில் இந்திய சுதந்திர போராட்ட களத்தில் வெள்ளையர்களை எதிர்க்க உருவான இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து தகுதி வாய்ந்த இளைஞர்களை அனுப்பி வைத்து ஆங்கில படைக்கு பேர் அச்சத்தை உருவாக்கியது. தாய் நாட்டின் விடுதலைக்காக என் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் வழங்க தயாராக இருக்கிறேன் என்று தேவரையா முழங்கினார். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்ட இன்னொரு முக்கியமான தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். அவரை பார்த்ததுமே ஒரு பிணைப்பும் ஒரு நெருக்கமும் ஏற்பட்டு விட்டது தேவரையா அவர்களுக்கு. அவருடன் உரையாடினார். பேச பேச நேதாஜியின் கம்பீரமும் வீரமும் அவரை காந்தம் போல் கவர்ந்திழுத்தது. சாயல்குடி என்னும் இடத்தில் விவேகானந்தர் பெருமை என்னும் தலைப்பில் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் பேச ஆரம்பித்தார். ஓர் ஆண் சிங்கம் காடு அதிரும்படி நடந்து செல்வது போல அவருடைய பேச்சு அமைந்திருந்தது. தேவரையா அவர்களின் பேச்சு ஆன்மீகமும் அரசியலும் கலந்திருந்தது. சுமார் மூன்று மணி நேரம் விவேகானந்தரை பற்றி முத்துராமலிங்க தேவரையா ஆற்றிய உரைதான் தேவரையாவின் முதல் மேடை பேச்சாக அமைந்தது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இதுபோன்ற ஒரு பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை என்றார். முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று நம்புவதாக கூறினார். தேவரையா அவர்கள் கிராமம் கிராமமாக சென்று விடுதலைக்கு கை கொடுங்கள், அடிமை முறையை ஒழித்து நம்மை நாமே ஆள தோள் கொடுங்கள் என்று ஓயாமல் சுதந்திர பிரச்சாரம் செய்தார். இவரை எப்படியாவது கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஆங்கிலேய அரசு நினைத்தது. தேவரையா அவர்கள் அரசியல் பேசக்கூடாது, மீறி பேசினால் பேசிய இடத்திலேயே கைது செய்யப்படும் என ஆங்கில அரசு எச்சரித்தது. அதை மீறி மீண்டும் மீண்டும் பேசிய இருவருக்கு மட்டுமே ஆங்கிலேய அரசு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருந்தது. ஒருவர் பாலகங்காதர திலகர் அவர்கள், இன்னொருவர் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள்.
தேசியம் உடல், தெய்வீகம் உயிர் என கருதி மக்களுக்கு சேவை செய்தவர். இவரின் வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர். முப்பத்தி இரண்டு கிராமங்களில் இருந்த தனது சொத்துக்களை அனைத்து சமுதாய மக்களுக்கும் தானமாக வழங்கிய கொடைவள்ளர் தேவரையா அவர்கள். இவரின் இறுதி காலத்தில் சிறுநீரக கோளாறின் காரணமாக உடல்நிலை மோசமானது. உடல்நிலை பாதிக்கப்பட்ட முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதியன்று தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று கூறிய சிங்கத்தின் கண்கள் ஐம்பத்தி ஐந்து வயதில் இம்மண்ணுலகை விட்டு பிரிந்தது. தேவரையா அவர்கள் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து. சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் நான்காயிரம் நாட்கள். தன்னுடைய வாழ்நாளில் ஐந்தில் ஒரு பங்கினை சிறையில் கழித்த தியாகச் செம்மல் இவர். இவரை சுத்த தியாகி என்று பெரியாரும் தேசியம் காத்த செம்மல் என்று திருவிக்காவும் அன்போடு அழைத்தனர். வாழும்போதே வரலாறாக வாழ்ந்த முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் தம்முடைய தமிழ் பேச்சாலும் தியாகத்தாலும் என்றென்றும் மக்கள் மனதில் வாழ்வார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.